வேலும் மயிலும் சேவலும் துணை. பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணத்தில் 36வது படலமாக ரசவாதம் செய்த படலம் உள்ளது. இதில் திருப்பூவனத்து இறைவன் திருமேனியை செய்திடத் தேவையான தங்கத்தை ரசவாதம் மூலமாக பெற்றிடும் முறையை மதுரை ஈசன் சித்தர் வடிவில் நேரில் வந்து அருளிய வரலாற்றை காணலாம். திருப்பூவனத்தில் வாழ்ந்து வந்த பொன்னனையாள் என்ற சிவபக்தை தினமும் இறைவன் முன் நடனமாடி கிடைக்கும் வருமானத்தை சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்து மகிழ்ந்து இதையே வழக்கமாக கொண்டிருந்தாள். திருப்பூவனம் கோவிலில் இறைவனின் திருமேனியை தங்கத்தில் செய்து கொடுக்க அருள் புரிய நித்தமும் மதுரை சோமசுந்தர கடவுளை வேண்டினாள். பக்தையின் விருப்பத்தை அறிந்த மதுரை சோமசுந்தர பெருமாள் சித்தர் வடிவில் பொன்னனையாள் இல்லத்திற்கு வந்து அவளது முகவாட்டத்தின் காரணத்தை கேட்க பொன்னனையாளும் திருப்பூவனத்து இறைவனது திருவுருவினைச் செய்வதற்கு உள்ளத்தில் பெருவிருப்பம் கொண்டு மெழுகினால் கருக்கட்டி வைத்துள்ளேன். அதனை பொன்னினால் செய்து முடிக்க கருதிய எனக்கு நாள்தோறும் கையில் வரும் பொருள் அன்னதானத்திற்கே செலவாகி விடுவதால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று தனது கவலையை கூறினார். அதற்கு சித்தர் வடிவில் இருந்த மதுரை சுந்தரேஸ்வரர், நீ தானத்துள் சிறந்த அன்னதானத்தை நாள்தோறும் செய்து வருகிறாய். உன் பெயருக்கு ஏற்றவாறு அழிவில்லாத இறைவனின் திருவுருவத்தை தங்கத்தினால் செய்யப் பெறுவாயாக என்று வாழ்த்தினார். பின்னர் அனைத்து உலோகப் பாத்திரங்களையும் கொண்டு வரச் செய்து திருநீற்றை பூசினார். இவற்றை தீயிலிட்டு காய்ச்சுங்கள், தங்கம் கிடைக்குமென கூறி மறைந்தார். சித்தர் கூறியவாறே உலோகங்கள் நெருப்பில் பொன்னாக மாற அந்த பொன்னை கொண்டு வடிவே இல்லாத இறைவனின் திருவுருவத்தை செய்திட்டார் பொன்னனையாள். அப்போது இறைவனின் அழகான திருவுருவத்தைக் கண்டு கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டாள். இதனால் இறைவனின் திருமேனியில் உண்டான தழும்பு இன்றும் இக்கோவிலில் தரிசித்திடலாம். இறைவனின் கன்னத்தில் கிள்ளுவது போன்ற சிற்பம் கோவில் மகா மண்டபத்தில் உள்ள கல்தூணில் செதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக திருப்புவனம் கோவில் இறைவனின் திருமேனியை பொன்னால் செய்திட மதுரை ஈசனே நேரில் சித்தர் வடிவில் வந்து ரசவாதம் செய்து தங்கம் தயாரித்து கொடுத்தது இத்திருத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். திருப்புவனம் திருப்புகழ். தனுநுதல் வெயர்வெழ விழிகுழி தரவளை சத்திக் கச்சில தித்திக் கப்படும் அன்புபேசி தழுவிய மகளிர்த முகிழ்முலை யுரமிசை தைக்கச் சர்க்கரை கைக்கப் பட்டன தொண்டையூறல் கனவிலு நுகர்தரு கலவியின் வலையிடை கட்டுப் பட்டுயிர் தட்டுப் பட்டழி கின்றதோதான் கதிபெற விதியிலி மதியிலி உனதிரு கச்சுற் றச்சிறு செச்சை பத்ம பதம் பெறேனோ.
முனைமலி குலிசைதன் மிருகமத புளகித முத்தச் சித்ரதனத்துக் கிச்சித அம்புராசி முறையிட முதுநிசி சரதிரள் முதுகிட முட்டப் பொட்டெழ வெட்டிக் குத்தும் அடங்கல் வீரா அனுபவ மளிதரு நிகழ்தரு மொருபொருள் அப்பர்க் கப்படி யொப்பித் தர்ச்சனை கொண்டநாதா அகிலமும் அழியினு நிலைபெறு திரிபுவனத்துப் பொற்புறு சித்திச் சித்தர்கள் தம்பிரானே. சித்திச் சித்தர்கள் தம்பிரானே.